3.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி ஐபோன் உதிரிபாகங்கள் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். கைது செய்யப்பட்ட நபர்கள் யார் யார், அவங்களுடைய பின்னணி என்ன, இந்த வழக்கின் முழு விவரத்தையும் பதிவு பண்ணுங்க.
சந்தையில முன்னணி பிராண்டுகளோட பெயர்ல போலி மொபைல் பாகங்கள் வந்து விற்பனை செய்யப்படுவதாக அதனை வந்து தீவிரமாக கண்காணிக்கக்கூடிய பணியில போலீசார் ஈடுபட்டு வருகிறார். இதற்காக தனியார் நிறுவனம் ஒன்றை நியமித்து அவர்கள் கொடுக்கக்கூடிய புகாரின் பேர்ல அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவு அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில தான் இதே போன்று சென்னை ரிச்சி தெருவுல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில அங்க இருக்கக்கூடிய மொபைல் பாகங்கள், அதாவது ஆப்பிளோட மொபைல் பாகங்கள் வந்து விற்கப்படுவதாக கிடைத்த தகவலின் பேர்ல போலீசார் போய் சோதனை மேற்கொண்டதுல மொத்தம் 3,60,000 மதிப்புள்ள போலி ஆப்பிள் மொபைல் பாகங்கள் வந்து விற்பனை செய்யப்படுவது தெரிய வந்தது. அதனை பறிமுதல் செய்யப்பட்டு அதனை விற்பனையில் ஈடுபட்ட மொத்தம் 4 நபர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த நிதேஷ் ஜெயின் மற்றும் ரமேஷ்குமார், உத்தம் குமார் ஜதரேம் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில இந்த மொபைல் பாகங்களை மும்பையிலிருந்து வாங்கி வந்து இவர்கள் இங்கு விற்பனை செய்யப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இது போன்று போலியாக விற்பனை செய்யக்கூடிய பொருட்கள் குறித்து யாரேனும் தகவல் தெரிந்தாலும் அல்ல பொதுமக்களுக்கு தகவல் தெரிந்தால் உடனடியாக அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவு அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு மொபைல் போன் மற்றும் இமெயில் ஐடியை வந்து போலீசார் கொடுத்துள்ளனர்.
நன்றி சாலமன் உங்கள் விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.